ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், SPVA infrastructure. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்கலன்னா வந்து ஒரு காங்கிரீட் சர்ஃபேஸ் நம்ம அதாவது காலமாக இருக்கலாம், ஃபவுண்டேஷனாக இருக்கலாம், பீமாக இருக்கலாம், ஸ்லாபாக இருக்கலாம், ஸ்டேர் கேஸாக இருக்கலாம். ஒரு RCC concrete நம்ம போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து top and bottom and left and right side இப்படி நாலு பக்கம் வந்து கவர் வச்சு கவர் மெயின்டைன் பண்ணி தான் காங்கிரீட் போடணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விதி, அது எல்லாரும் தெரிஞ்சது தான். அது ஃபவுண்டேஷன் எவ்வளோ போடுறோம், காலத்து எவ்வளோ போடுறோம், பீமுக்கு எவ்வளோ போடுறோம், ஸ்லாபுக்கு எவ்வளோ வந்து கவர் வைக்கணும். அந்த கவர் வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டு அந்த காங்கிரீட் சர்ஃபேஸுக்கு, அந்த கவர் வந்து ஏன் மெயின்டைன் பண்ணலாம், ஸோ அது வந்து கவர் மெயின்டைன் பண்ணுறதால அதில் வந்து நமக்கு வந்து என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, இல்லைன்னா கவர் மெயின்டைன் பண்ணாட்ட வந்து என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் ஆகும், அதை பற்றி வந்து நமக்கு வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா RCC concrete, RCC காங்கிரீட்டுங்கிற வந்து கம்பி கட்டி அதை வந்து காங்கிரீட் வந்து சுற்றி போடுறத வந்து அதை ஆர்சிசின்னு சொல்லுவாங்க. ரெயின்ஃபோர்ஸ்டு சிமெண்ட் காங்கிரீட், அதான் வந்து RCC concrete நம்ம சொல்கிறது. ஸோ அது காங்கிரீட் சர்ஃபேஸ் வந்து ஃபவுண்டேஷன் இருக்குது, பீம் இருக்குது, காலம் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, ஸ்டேர் கேஸ் இருக்குது, லிண்டல் அண்ட் சன்ஷேட் இருக்குது. இந்த படி வந்து பல வேரியேஷன் ஆஃப் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர் மெம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனுக்கு இவ்வளோ கவர் மெயின்டைன் பண்ணணும், பீமுக்கு இவ்வளோ கவர் மெயின்டைன் பண்ணணும், ஸ்லாபுக்கு இவ்வளோ கவர் மெயின்டைன் பண்ண சொல்லி ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்குது. அந்த கவர் மெயின்டைன் பண்ணுறதுனால வந்து என்ன வந்து நமக்கு அட்வான்டேஜஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அந்த கவரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கவர் வந்து என்னென்ன டைப் ஆஃப் வந்து கவர் நம்ம வந்து IS standard படி வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்க்கலாம். கவரோட பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவ் கவரு, கிளியர் கவர், இப்படி ரெண்டு டைப்பாக வந்து டிஃபைன் பண்ணலாம். அதாவது இப்போ வந்து காங்கிரீட் இருக்குது, இது வந்து காங்கிரீட் சர்ஃபேஸ் இதாக இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து outer to outer concrete surface. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற கம்பியோட சர்ஃபேஸ். இந்த புள்ளி இந்த டாட் வச்சிருக்கு பாருங்க, இந்த டாட்டு, இந்த டாட்டு, இந்த டாட்டு, இந்த டாட்டு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி. அந்த கம்பியை சுற்றி வந்து இது வந்து ரிங்ஸ் இதாக இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ரிங்ஸ் வந்து கட்டி இருக்கிறான். இந்த ரிங்ஸுக்கு அவுட்ரு வந்து நமக்கு வந்து இந்த தெரிகிற சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது காங்கிரீட்டு. இதுதான் வந்து இந்த காங்கிரீட் மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காங்கிரீட் மெம்பர். ஓகேவா? இப்போ வந்து இதை வந்து கவர் வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவ் கவர், கிளியர் கவர், இப்படி ரெண்டு டைப்பாக வந்து வகைமுறைப்படுத்தப்படுது. இது நமக்கு வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ஆஸ் பர் IS படி நாம்ஸ். ஸோ இதில் எஃபெக்டிவ் கவர்னா என்ன, கிளியர் கவர்னா என்ன, வேற ஒன்றும் கிடையாது. எஃபெக்டிவ் கவர், அந்த எஃபெக்டிவ் கவர்னா வந்து நமக்கு இந்த காங்கிரீட் அவுட்டர் சர்ஃபேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அவுட்டர் சர்ஃபேஸ் டு இந்த மெயின் ராடு, இந்த மெயின் ராடை வந்து அதாவது இந்த அவுட்டர் சர்ஃபேஸ் டு இந்த மெயின் ராடுக்கு வந்து இடைப்பட்ட கேப் தான் வந்து எஃபெக்டிவ் கவர். அப்புறம் வந்து கிளியர் கவர், கிளியர் கவர்னா வந்து இந்த காங்கிரீட் அவுட்டர் சர்ஃபேஸ் டு இந்த ரிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங்ஸ் வந்து இடைப்பட்ட கேப்பு தான் வந்து கிளியர் கவர். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து கிளியர் கவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். பட் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க, effective cover, clear cover. But நம்ம சைட்டில் வந்து அடாப்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கவர் தான் மெயின்டைன் பண்ண, எஃபெக்டிவ் கவரை மெயின்டைன் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து கிளியர் கவருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங்ஸுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து அந்த காங்கிரீட் அவுட்டர் வந்து நமக்கு வந்து இடைப்பட்ட கேப்பு தான் வந்து அந்த கவர் இருக்கிற வந்து மெயின்டைன் பண்ணுறது. ஓகே, ஸோ இந்த கவர்னால வந்து என்ன அட்வான்டேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது கம்பி, இந்த கம்பியை சுற்றி வந்து இந்த கம்பி வந்து டைரெக்டாக வந்து வெளியே தெரியுதுன்னா என்ன ஆகுது, மழையும் வெயிலும் வந்து படும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பியில் பட்டு பட்டு இந்த கம்பி வந்து கரோசின் ஆகிறதுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு வந்து 100% பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த கம்பி வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும். அது வந்து என்னென்ன கண்டிஷனில் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் வந்து தெர்மல் இன்சுலேஷனாக இருக்கணும், plus steel production to corrosion ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ இந்த கம்பியை வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து ஹீட் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப தேவையில்லாமல் வந்து ஹீட் கண்டென்ட் அதில் அப்ளை ஆகக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறத வந்து இந்த கம்பியை சுற்றி காங்கிரீட் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பிளாக் வச்சு நம்ம போடுறது. இந்த கம்பியிலேருந்து மினிமம் இவ்வளோ தூரம் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அந்த காங்கிரீட்டை சுற்றி வந்து அந்த கம்பியை சுற்றி இது போடுறது பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து கவர் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இந்த கம்பி வந்து சீதோஷ்ண நிலையிலிருந்து பாதுகாக்கப்படுது. ப்ளஸ் வந்து அந்த கம்பி வந்து துருப்பிடிக்காம பாதுகாக்கப்படுது. அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை வந்து லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அந்த காங்கிரீட்டோட மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹோல் ஸ்ட்ரென்த்தை வந்து அச்சீவ் பண்ணி கொடுக்கறதுக்காகவும் அந்த கவரை வந்து மெயின்டைன் பண்ணுறது. இதுதான் வந்து இதோட யூசேஜஸ். இப்போ கவரை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 50 mm மெயின்டைன் பண்ணணும். ஃபுட்டிங்கை பொறுத்தவரைக்கும் ஃபுட்டிங், ஃபவுண்டேஷன் இதெல்லாம் வந்து 50 mm மெயின்டைன் பண்ணணும். அது ஏன் வந்து 50 mm அதிகமாக மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அது டேரெக்டாக வந்து மண்ணில் வச்சுட்டு அந்த மண்ணுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்பி கட்டி RCC காங்கிரீட்டை போட போகிறோம். இது வந்து மேட்டு கட்டியாச்சுன்னா மேட்டுக்கு கீழே வந்து 50 mm கவர் வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த அளவு 50 mm மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா வந்து டேரெக்டாக மண்ணில் வந்து வாட்டர் ஸ்டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ரு ப்ளஸ் வந்து மண்ணோட தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பியில் வந்து பட்டு வந்து சீக்கிரம் துருப்பிடிக்கிறது அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 50 mm வந்து கொடுத்து 50 mmக்குள்ளால ப்ரொடெக்ட் பண்ணி தான் வந்து காங்கிரீட்டை போடணும். அதுக்காக 50 mm வந்து ஃபுட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கவர் பிளாக் ஃபாலோ பண்ணணும். ஸோ அது ரெண்டாவது வந்து காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்களா, இது வந்து 4 கம்பி, இது வந்து ரிங்ஸு, இது வந்து காங்கிரீட்டு. ஸோ இந்த காலத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிங்ஸுக்கும் இந்த காங்கிரீட் அவுட்டர் சர்ஃபேஸுக்கும் 40 mm மினிமம் மெயின்டைன் பண்ணால் 40 mm 4 பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், நாலா பக்கம் சுற்றி வந்து 40 mm கவர் வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா பீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 mm மெயின்டைன் பண்ணலாம். பட் வந்து ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட் இண்டஸ்ட்ரியில் 40 mm மெயின்டைன் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. பீமுக்கு 40 தான் மெயின்டைன் பண்ணலாம். ஸ்லாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 mm கவர் மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் வந்து ஷியர் வால் வந்து பார்த்தீங்கன்னா 25 mm வந்து கவர் பண்ண மெயின்டைன் பண்ணலாம். இப்போ வந்து இந்த கவர்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹார்ட்வேர் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா 20 mm to 20 mm, 30 mm, 40 mm, 50 mm, 60 mm, 70 mm வரையும் வந்து பார்த்திங்கன்னா வேரியஸ் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கவர் பிளாக் வந்து நம்ம ஹார்ட்வேர் கடையில் வந்து ரெடிமேட் கவர் பிளாக் அவைலபிளாக கிடைக்குது. அந்த கவர் பிளாக்கை வந்து ஸ்டீல் வந்து காலத்தை கட்டி முடித்த உடனே சென்ட்ரிங் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கவர் பிளாக்கை வந்து பைண்டிங் ஒயரில் கட்டி அந்த காலத்தை சுற்றி வந்து கட்டிட்டு வந்து அந்த ஸ்டீல் பாக்ஸ் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காங்கிரீட் போடும்போது நாலா பக்கம் வந்து நம்ம என்ன கவர் பிளாக் வந்து நம்ம என்ன கவர் எதிர்பார்த்து வந்து காங்கிரீட்டை வந்து தினைக்கு போடுறோமோ அந்த கவர் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ கவர் பிளாக் வெயிட் வச்சு போடுறத வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குட் ப்ராக்டிஸு. இந்த காங்கிரீட்டை வந்து பார்த்திங்கன்னா கம்பியை வந்து பாதுகாக்கிறது ப்ளஸ் வந்து பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து இந்த கவர் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். SPVA HOMES உங்கள் இன்ஜினியர் சுகுன் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம். Thank you.